வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சென்ற பதிவு வரை ராகுவும் போகமும் ஒரு புரிதல் என்ற காணொலி தொகுப்பின் கீழ் மூன்று பாகங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். ராகு ஆதிக்கம் பெற்ற ஒரு ஜாதகர் தொழிலில் எவ்வாறு மேன்மைகளை வீழ்ச்சிகளை அடைகிறார் என்று ராகுவும் தொழிலும் என்ற பதிவை நான்காம் பாகமாக காணவிருக்கிறோம். ராகுனாலே ஒரு நிழல் கிரகம், மனிதனோட தலையும் பாம்போட உடலும் கொண்டவர். எப்போதும் வக்ர கதியில, அதாவது பின்னோக்கிய பயணத்துல இருக்கிறவர். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு ஒன்றரை வருடம், அதாவது பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்வார். விருச்சிகத்தை உச்ச வீடாகவும் ரிஷபத்தை நீச்ச வீடாகவும் மூல நூல்கள் ராகு பலம் பலவீனம் அடையும் வீடுகளாக குறிக்கின்றன. இவருடைய நட்பு கிரகங்களா அசுரகுரு சுக்கராச்சாரியாரோட அணியில வர்ற புதன், சுக்கிரன் மற்றும் சனி. ஏன்னா ராகுங்கிறவர் எதையும் தந்திரமா உலகியல் இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய நாட்டத்தை வழங்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால அவரோட தன்மைகள் இருக்கிற இந்த மூன்று கிரகங்களும் அவருடைய நட்பு கிரகங்களா வருகின்றன. பொதுவா உலக இன்பங்கள், சுகபோகங்கள், நிறைய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத உயர்வு, பெரிய யோகங்களை வழங்கக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அறிவியல்ல புதுமையா, அசுர வளர்ச்சியா நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தி மனித வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் வெகு சீக்கிரத்தில் மனிதர்கள் அடையக்கூடிய ஒரு யோகங்களை ராகு கொடுப்பார் என்றால் அது மிகையல்ல. வெளிநாட்டு பணம், அந்நிய கலாச்சாரம், வேற்று மொழியை பேசக்கூடிய நபர்களோட தொடர்பு, ஆஹ் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மைகளை ஜாதகர்களுக்கு கொடுப்பது, நிறைவேறாத ஆசைகள், தீவிரமான லட்சியம், நிறைய பொருள் காரகங்களின் மேல் விருப்ப நாட்டங்களை கொடுத்து அவற்றை அடையக்கூடிய உந்துதல் சக்தியையும் வெறியையும் ஜாதகருக்கு கொடுத்து தனது தசா புக்திகளில் ஜாதகரை புகழ் ஏணியின் உச்சியில் உட்கார வைத்து அதிகார பதவிகளையும் சுகபோகங்களையும் அள்ளி வழங்குவதில் ராகுக்கு நிகர் அவரே. ராகுவை போல் கொடுப்பவர் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவர் இல்லை. கொடுத்து கெடுப்பார் ராகு, கெடுத்து கொடுப்பார் கேது என்பது பொதுவான பழமொழிகள். ஒருவரை ஒரேடியாக உயர்த்தி பொன், பொருள், புகழ் அனைத்தையும் அளிக்கும் வல்லமை இவருக்கு உண்டு. தான் இருக்கும் வீட்டின் பலன்களையும் தன்னோடு சேர்ந்திருக்கும் பார்க்கும் கிரகங்களின் பலன்களையும் முழுமையாக வழங்கக்கூடிய கிரகம். சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷம் போன்றவற்றையும் இவர் வலிமை குறைந்து பாவர்களோடு சேர்ந்து லக்கணத்திற்கு ஆகாத இடங்களில் இருக்கும்போது வழங்கலாம். ஜாதகரை வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள் அனுபவங்களை கொடுத்து உலகியல் ஞானத்தை வழங்கக்கூடிய கிரகங்களில் முதன்மையானவர் ராகு. இவ்வளவு அசாதாரண பண்புகளை கொண்ட ராகு ஜாதகருக்கு தொழில்களில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துவார் அல்லது ராகு ஆதிக்கம் கொண்ட தொழில்கள் எவ்வாறு இருக்கும்? ஒரு சிறு முன்னோட்டமாக, ராகு என்றாலே ஒரு நவீனம், புதுமை, அசாதாரணம், வெளிநாட்டு தொடர்பு, மறைமுக நுண்ணறிவு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது சார்ந்த துறைகளான தனித்துவமான, புதிய, கவர்ச்சிகரமான, ஆபத்தான, சவாலான, அதே சமயம் விரைவான வெற்றியை தரும் துறைகளை ராகு ஆட்சி செய்கிறார். இவரது தசா புக்திகளில், அதாவது பதினெட்டு ஆண்டுகள் நீடிக்கும் தசை ஜாதகரின் வாழ்க்கையில மாற்றங்களையும் புதுமைகளையும் அந்நிய சூழல் அனுபவங்களையும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களையும் கொடுத்து ஜாதகரின் தொழில் நிலை, சமூக பெயர் ஆகியவற்றை மிக பெரிதாக உயரவோ அல்லது திடீர் மாற்றம் அடைந்து சரிவிற்கோ வீழ்ச்சிக்கோ ஜாதகரை கொண்டு செல்லக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ராகு ஆதிக்கம் உள்ள ஜாதகர்கள் தொழிலில் புதுமை, நவீனம், வழக்கத்திற்கு மாறான பாதை, அதாவது அவங்க தொழில் செய்யக்கூடிய விதமே புதுமையா இருக்கும். ஒருவித அதிகார வெறி அல்லது உயர்நிலைக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு தீவிரமான மனப்போக்கு இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு, ஐடி இண்டஸ்ட்ரி, ஆராய்ச்சி துறைகள், அரசியல், மாஸ் மீடியா, சினிமா, வணிகம் சார்ந்த துறைகள்ல புதுமைகளை புகுத்தி இவங்க தனியா தனக்குன்னு ஒரு பாணி வச்சிருப்பாங்க. சில சமயங்கள்ல தான் செய்யக்கூடிய தொழில் உத்தியோகங்கள்ல தான் பணிபுரியக்கூடிய நிறுவனங்கள் அல்லது அரசாங்கத்திற்கு எதிராக ஊழல் வேலைகள், நிழல் உலக வேலைகள், ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இதெல்லாம் வச்சு அதன் மூலமா தண்டனை மற்றும் பணி நீக்கம் ஆகியவை நடைபெறுவதற்கும் ராகு காரணமாக இருப்பார். ராகு வலுவா இருக்கும்போது, அதாவது தொழில் அதிபதியோட பத்தாம் பாவக அதிபதியோட தொடர்பு கொண்டார்னா தொழில் விஷயங்கள்ல ஒரு அசாதாரணமான உயர்வு கிடைக்கும். ராகு குரு, சனி, புதன் போன்ற கிரகங்களோட ஒரு நல்ல தொடர்பு, சுபகிரக பார்வை ஒளியோட இருந்து லக்னத்திற்கு மறையாமல் கேந்திரங்கள்ல தொடர்பு கொண்டுச்சுன்னா நல்ல ஒரு தந்திரம், புத்திசாலித்தனத்தோடு கூடிய சிறந்த வெற்றிகளை ஜாதகர் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரி இல்லை இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கிறது, அரசு அதிகார துறைகளில் மிகப்பெரிய பதவிகளை வகிக்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ராகு சூரியன் அல்லது செவ்வாய் போன்ற குரு அணி கிரகங்களோட இணைஞ்சிட்டாருன்னா ஒரு அதிகாரத்துக்காக ரொம்ப எஃபர்ட் எடுத்து அதை பெறக்கூடிய ஒரு போராட்டம் இவருக்கு இருக்கும். ஒரு அரசியல் தந்திரத்தால, அதாவது இவர் சார்ந்த அரசியல் அமைப்புகள்ல எதிரணியினரோட தந்திரத்தால இவருக்கு ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் இதெல்லாம் வரும். சனி அல்லது குருவோட பார்வை ராகுவை கண்ட்ரோல் பண்ணும்போது அந்த தொழிலில் ஒரு நிலையான, மெதுவான ஆனால் நிலையான வளர்ச்சி இருக்கும். தொழில்துறைகளில் தொழில்நுட்பம், டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இல்லாத இருக்கிறது மாதிரி காட்டுற சக்தி உடையது. இதுதான் டிஜிட்டல் உலகத்தோட அடிப்படை தன்மை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்டர்நெட், கம்ப்யூட்டர், மொபைல் சார்ந்த தொழில்நுட்பம், ரோபாட்டிக்ஸ், நேனோடெக், அப்புறம் சாஃப்ட்வேர் ஆப்ஸ் வந்து நிறைய உருவாக்குறது ஆகிய துறைகளில் ராகுவோட ஆதிக்கம் இருக்கும். சூரியன் ராகு சேர்க்கையெல்லாம் புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் அரசு, அரசியல் அதிகார வர்க்கத்தோட பாராட்டையும் விருதுகளையும் பெரும் மதிப்பையும் பெற்றுத்தரக்கூடிய இணைவாக இருக்கும். ஆனால் உயிர்காரகத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையாருக்கு பாதிப்பை உண்டு பண்ணினாலும் தொழில்துறையில ஒரு சிறந்த வெற்றியை கொடுக்கும். மீடியாவை பொறுத்தவரை தொலைக்காட்சி, திரைப்படம், சோசியல் மீடியா, ஆட் ஏஜென்சிஸ் வைக்கிறது, பிஆர், அது மக்கள் தொடர்பு விஷயங்களில் பெரிய ஒரு நெட்வொர்க்கிங்கை கொண்டு போகிறது, பத்திரிகை துறைகள் எல்லாமே, வெகுஜன தொடர்பு சார்ந்த துறைகள் எல்லாமே ராகுவோட துறைகள். இது புகழையும் அதிகாரத்தையும் ஆடம்பரத்தையும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவரை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லவும் அதே வேகத்துல கீழே இறக்கவும் முடியும். சுக்கிரன் ராகு சேர்க்கையெல்லாம் ஒரு ஆக்டர், ஆக்ட்ரஸ், ஒரு மாடலா இருக்கிறது, தன்னையே ஒரு பிராண்டா காமிச்சிக்கக்கூடிய தன்மைக்கு ராகு கொண்டு செல்லும். அதே மாதிரி ஒரு பிரபலமான யூடியூபரா வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ராகு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வைபா இருக்கும். ராகுவோட பார்வை புதன் மேல இருந்துச்சுன்னா பத்திரிகை மற்றும் டிஜிட்டல் மீடியால திறமைகள் அதிகம் இருக்கும். ராகு மனதாலையும் உடலாலையும் எல்லைகளை கடக்க செய்யும் தன்மையுடைய கிரகம். அதனால வெளிநாட்டு தொடர்புகள், அதாவது வெளிநாட்டுல கல்வி பயின்று அங்கேயே ஆஹ் உத்தியோகம் தொழில்லாம் செய்யறது, வெளிநாட்டுல குடியேற்றம் பெறுறது, அல்லது தன்னோட சொந்த தாய் மண்ணில இருந்து வெளிநாட்டு கம்பெனிகளுக்காக இங்கிருந்து பணிபுரியக்கூடிய ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லாம் பெரிய பதவிகளில் பொறுப்புகளில் இருக்கிறது. ராகுவோட தசை அந்தரங்கள் புத்திகளில் வெளிநாட்டு வாய்ப்புகள், அதற்கான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஜாதகருக்கு கொடுக்கும். குறிப்பாக மிதுனம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளில் ராகு இருக்கும் பொழுது வெளிநாட்டு வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பார். அரசியல் அமைப்புகளில் ராகு முக்கிய இடம் பெறுவார். பொதுமக்கள் மத்தியில ஒரு கவர்ச்சியான ஆளுமையை உருவாக்கி அவங்களோட மனம் கவர்ந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுறது.
அரசியலுங்கிறது மக்களோட மனத்தை ஆட்கொள்ளக்கூடிய ஒரு களம். இப்போ ராகு சூரியன் இணைஞ்சிட்டாருன்னா அதிகார விருப்பம் மிகுந்த ஒரு அரசியல்வாதியா ஜாதகர் உருவாகலாம். சனி ராகு சேர்க்கை மக்கள் மனதுல நீண்ட நாளா இடம் பிடிச்சு இப்போ ஒரு பதவிக்காலம் ஐந்தாண்டுகள் முடிந்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் மக்களின் மனதை கவர்ந்து ஆட்சியாளராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்களா இவங்க இருப்பாங்க. வெகு காலத்திற்கு தங்கள் அதிகார வரம்பை நீட்டிக்கக்கூடிய இணைவா இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கும். ராகு சுக்கிரனோட இணையக்கூடிய யோகம். காலபுருஷனுக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதியான சுக்கிரனுடன், அதாவது தன தொழில் கூட்டாளிகள் ஸ்தானாதிபதியான சுக்கிரனுடன் இணைவது மிகச்சிறந்த ஒரு வணிக யோகத்தை கொடுப்பார். ஒரு ஆடை அழகு, ஒரு டிஜிட்டல் வியாபாரத்தன்மை, பிரபலத்தன்மை வாய்ந்த துறைகள்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். சுக்கிரனோட மார்க்கெட்டிங், கவர்ச்சியான மார்க்கெட்டிங் திறன் ஜாதகரின் பொருளுக்கு, அதாவது உற்பத்தி செய்யும் பொருள்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பிராண்டை உருவாக்கும். நவீன வணிக யுக்திகள்ல ஒரு முன்னோடியா ஜாதகர் விளங்குவார். ராகு புதன் யோகம் ஒரு வியாபார பேச்சு திறன், ஒரு விளம்பர திறமை, ஒரு நுண்ணறிவை கொடுக்கக்கூடிய இணைவா இருக்கும். டெக்னிக்கல்ல, மார்க்கெட்டிங்ல, கம்யூனிகேஷன்ல, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில மிகச்சிறந்த நிபுணராக இருப்பார். ஆன்லைன் வியாபாரத்திலையும் கொடிகட்டி பறப்பார். புதனோட வியாபார அறிவை ராகு பன்மடங்கு பெரிதாக்கி ஒரு புதுமையான வணிக திட்டங்களை உருவாக்கி அதன் மூலம் ஒரு விரைவான வளர்ச்சியை கொடுப்பார். அடுத்து ராகு குரு யோகம். இது எப்படின்னா, குருனாலே ஒரு வளர்ச்சி, விரிவாக்கம், சிறந்த தொழில் ஞானம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய கிரகம். பெரிய முதலீடுகள் செய்து ஒரு நிதி வியாபாரம், பங்குச்சந்தை, ஆன்லைன் ட்ரேடிங் ஆகியவற்றில் மிகப்பெரிய பொருளாதார உச்சத்தை அடைய செய்வது. இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் மக்கள் பெரிதாக ஆபத்துகளை சந்திக்கும் நேரங்களிலும் அந்த நிகழ்வுகளை வியாபாரமாக்கி காசு பார்க்கறது. இப்போ லாக்டவுன் டைம்ல கொரோனா பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அந்த மாஸ்க் விநியோகிக்கிறது. இப்போ நுண்ணுயிர் கிருமிகளை அழிக்கக்கூடிய அந்த ஜெல் இதெல்லாமே உற்பத்தி செய்து விற்கக்கூடிய தன்மை. அதே போன்று மருத்துவமனைகளுக்கு தேவைப்படும் ஆக்சிஜன் சிலிண்டர், மருத்துவ உபகரணங்கள், மெடிசின்ஸ் இதெல்லாமே தயாரித்து அந்த இக்கட்டான சூழ்நிலையில் குறுகிய காலத்தில் அவற்றை விற்பனை செய்து இக்கட்டான சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக்கி அவற்றில் வியாபார நோக்குடன் லாபம் அடைவது. செவ்வாய் ராகு காம்பினேஷன்லாம் ஒரு வலிமையான, ஆபத்துக்கு தயங்காத ஒரு வியாபார தன்மையை கொடுக்கக்கூடிய இணைவாக இருக்கும். கட்டுமானத்தில், அதாவது பில்டிங் கான்ட்ராக்ட், ரியல் எஸ்டேட்டில், எலக்ட்ரானிக்ஸ் டெக்னாலஜியில், இப்போ செக்யூரிட்டி, டிஃபென்ஸ், மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆகிய துறைகளில் மிகச்சிறந்த செல்வாக்கு, மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதெல்லாம் நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த செவ்வாய் ராகு கூட்டணி இருக்கிறவங்க தான் ஸ்போர்ட்ஸ்லலாம் மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. எந்த போட்டியில் எடுத்துட்டாலும், அதாவது வியாபாரத்துலனாலும் சரி விளையாட்டுலனாலும் சரி, அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு உத்வேகம், வெறி அதிகமாகவே இருக்கும். செவ்வாயோட உணர்வுகளை ராகு பன்மடங்கா பெருக்கி ஜாதகரை தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு வணிகராக மாற்றுவார். லக்ன அதிபதியோட சேர்ற ராகு ஜாதகரோட தனிப்பட்ட ஒரு திறமைகள், ஸ்கில்ஸை ஒரு பிராண்டா மாற்றி அவரையே ஒரு வணிக சக்தியா கொண்டு போவார். இப்போ அமேசான், ரெட் பஸ், ஃபேஸ்புக்கே எடுத்துக்கோங்க. இது எல்லாமே தனி மனித உழைப்பு, அவர் தன்னோட ஐடியாவை பூஸ்ட் பண்ணி அதை ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக மாற்றி சக்ஸஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான துறைகளுக்கெல்லாம் தன்னம்பிக்கையோட புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு ராகுவோட பலம் அதிகமாக இருக்கும். சனியோட இணைகிற ராகு சனிக்குரிய கடின உழைப்பையும் தனக்குரிய புத்திசாலித்தனத்தையும் இணைத்து இயந்திர தொழில்கள், தொழில்நுட்ப அடிப்படையிலான வணிகம், தொழிலாளர்கள் நிறைய பேரை வைத்து வேலை வாங்கி லாபம் அடைகிறது. அதாவது சனியுடைய பொறுமையான நிதானமான அணுகுமுறையும் ராகுவோட திட்டமிடல் திறனும் சேர்ந்து ஒரு நிலைத்த வியாபார வெற்றியை கொடுக்கும். இது மெதுவான முன்னேற்றமா இருந்தாலும் உறுதியான உயர்வை நோக்கி போகும். அடுத்து உபஜயஸ்தானங்களாகிய மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய வீடுகளில் ராகு இருக்கும் பொழுது ஜாதகரை ராகு சிறந்த ஒரு வணிக தலைவராக கூட மாற்றுவார். சில நேரங்களில் சட்டப்பூர்வமான அல்லது சட்ட விரோதமான ஒரு வரம்புக்கு மீறி நடக்கக்கூடிய வணிகங்கள்லையும் ராகு ஜாதகரை கொண்டு போவார். உபஜயஸ்தானங்கள் பொதுவாகவே ஜாதகரோட வெற்றிக்கு துணை நிற்கக்கூடிய பாவங்கள். அதுல ராகு இருக்கும் பொழுது சிறந்த வெற்றியை தருவார் அப்படின்னு மூல நூல்கள் சொல்லுது. ராகுவோட புக்தி அந்தரங்கள்ல புதிய தொழில் தொடங்குறது, வணிக மாற்றம், தான் செய்து கொண்டிருக்கிற பிஸ்னஸ்ல ஒரு விரிவாக்கம் செய்யறது எல்லாமே நடக்கும். ராகு சந்திரன் இணைவு ஒரு நல்ல ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, கடல் சார்ந்த தொழில்கள், ஒரு வெளிநாடு கடல் கடந்து செய்யக்கூடிய ஒரு வணிக அமைப்பில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் மனதுக்காரகன் சந்திரனோடு ராகு இணையும் பொழுது ஒரு மன அழுத்தத்தையோ அல்லது வேலையில ஒரு இடமாற்றத்தையோ குடும்பத்துல தொழில்ல ஒரு சமநிலையில கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்ல சிரமத்தையோ கொடுப்பாரு. ராகுவும் போகமும் ஒரு புரிதல் அப்படிங்கிற அந்த காணொலி தொகுப்புல நான்காம் பாவமாகிய இந்த பதிவு தங்களுக்கு தொழில் அடிப்படையில் ராகு உங்களுக்கு எவ்வாறு மேன்மைகளை கொடுப்பார் என்பதை விளக்கக்கூடிய ஒரு சிறந்த பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் மிகச்சிறந்த தலைப்போடு உங்களை சந்திப்பேன் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் தங்கள் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. நன்றி. வாழ்க வளமுடன்.